சட்டசபையில் நிதிஷ்குமாருக்கு அடி உதை ஏவி விட்ட modi, காப்பாற்றிய rahulganthi. சற்று முன் திடீர் பரபரப்பு. அதாவது பீகார் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் nithishkumar எதிர்க்கட்சியைச் சேர்ந்த பெண் உறுப்பினரை பார்த்து, நீங்கள் ஒரு பெண், உங்களுக்கு தெரியாதா என கை நீட்டி பேசியது பெரும் சர்ச்சையை கிளப்பி வருகிறது. அந்த வகையில் நேற்று நடைபெற்ற Bihar sattaperavai கூட்டத்தொடரில் முதலமைச்சர் நிதிஷ்குமாருக்கு எதிராக எதிர்க்கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் தொடர்ந்து முழக்கமிட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது மாநிலத்தின் சட்ட திருத்த இடஒதுக்கீடு சட்டங்களை இந்திய அரசியல் சாசனத்தின் 9வது அட்டவணையில் சேர்க்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்தன. மேலும் பீகாரின் சிறப்பு அந்தஸ்து மற்றும் இடஒதுக்கீட்டில் நிதிஷ்குமாரின் அரசாங்கமானது தோல்வியை சந்தித்துள்ளது என்றும் விமர்சனங்களை தெரிவித்தனர். அதேபோல் எதிர்க்கட்சியினர் கோஷமிட்டதை அடுத்து குறுக்கிட்ட ஐக்கிய ஜனதா தலைவரும் முதலமைச்சருமான nithishkumar ஜாதிவாரி இடஒதுக்கீடை பாட்னா உயர்நீதிமன்றம் தள்ளி வைத்த பிறகு உச்சநீதிமன்றத்தில் நாடியுள்ளோம் என்ற விஷயத்தை விளக்கிய பிறகும் எதிர்க்கட்சிகள், குறிப்பாக ஆர்ஜேடி மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் நிதிஷ்குமாருக்கு எதிராக முழக்கமிட்டுக் கொண்டே இருந்தனர். இதனால் அமைதியை இழந்த அவர் ஆர்ஜேடி எம்எல்ஏ ரேகா தேவியை நோக்கி, நீங்கள் ஒரு பெண், உங்களுக்கு எதுவும் தெரியாதா என்று கோபத்தை வெளிப்படுத்தினார். 2005ஆம் ஆண்டிற்கு பிறகு பெண்களை உயர்த்தியது எங்கள் அரசுதான், எங்கள் ஆட்சியில்தான் பெண்கள் உயர்ந்துள்ளனர் என கோபமாக பேசினார். அதேபோல் கடந்த மாதம் அரசு வேலை மற்றும் கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீடு உச்சவரம்பை 65% உயர்த்தும் பீகார் அரசின் நடவடிக்கையை பாட்னா உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. இதனை அடுத்துதான் பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்குவதற்கு எந்த வழக்கையும் முன்வைக்கவில்லை என்று மத்திய அரசு கூறியதை அடுத்து JDU தலைமையிலான அரசாங்கம் மற்றொரு பின்னடைவை சந்தித்தது. அதேபோல் nithishkumar அவர்கள் சட்டப்பேரவையில் இவ்வளவு கோபமாக இதுவரை பேசியது கிடையாது. பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்ததாலோ என்னவோ மிகவும் கோபமாக எதிர்க்கட்சி உறுப்பினர்களை பார்த்து அடிக்கும் அளவுக்கு கை நீட்டி கோபமாக பேசியுள்ளார். இதனால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மொத்தமாக கும்பலாக சேர்ந்து நிதிஷ்குமாரை அடிக்க கை ஓங்கியதாகவும் அவர்களும் கலவரத்திலும் திடீரென ஈடுபட்டதால் சட்டப்பேரவையில் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே காவல்துறை அதிகாரிகள் சட்டப்பேரவைக்குள் புகுந்து உறுப்பினர்களை ஒதுக்கி கட்சித் தலைவர்களை அமைதிப்படுத்தினார்கள். அதன் பிறகே rahulganthi அவர்கள் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்களை தொடர்பு கொண்டு nithishkumar ஒரு முதல்வர், தவறான செயல்களில் ஈடுபடக்கூடாது என்று rahulganthi காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கு அறிவுறுத்தியதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஒரு பிரச்சனை குறித்து பிரதமர் modi அவர்கள் நிதிஷ்குமாரிடம் இதுவரை கேட்டதாக தெரியவில்லை. இதனால் பாஜக மீது nithishkumar அதிருப்தியில் இருந்து வருவதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.